Hi friends, எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சூப்பரான APPLE CARROT BEETROOT போட்டு ஒரு அல்வா பண்ண போகிறோம். சூப்பராக வந்திருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மெத்தட்லேயே பண்ணி பாருங்கள், நீங்களே அசந்துருவீங்க உங்களதோட பார்த்துட்டு. அவ்வளோ டேஸ்டியாக இருந்ததுங்க. நம்மளோட வெளியில் வாங்குகிற அல்வாவே தோற்றுரும். பாருங்கள், நீங்கள் பாருங்கள், எடுத்து நான் சாப்பிட்டுலாம் போல இருந்து சூப்பர் டேஸ்ட்டுங்க. பாருங்கள், இதுக்கு வந்து ஒரு கப்பு கிரேட்டட் கேரட்டு, ஒரு கப்பு பீட்ரூட்டு, ஒரு கப்பு கிரேட்டடு APPLE, எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே ஒரு கப்பு வாட்டர் சேர்த்து நீங்கள் அரைக்கணும். ரெண்டு வாட்டி அரைச்சிக்கிட்டாலும் சரி, எப்படினாலும் அரைச்சிட்டு பெரிய துகள் மாதிரி ஓட்டை இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி இதில் நீங்கள் முதல்ல வடிகட்டிடுங்க. அப்போ கீழே வர வடிகட்டின தண்ணியை வந்து மறுபடி வேறு இந்த தேங்காய் பால்லாம் வடிகட்டுவோம்ல, அந்த வடிகட்டி வச்சு பண்ணுங்கள். ஏன்னா சின்ன சின்ன துகள்கள் இருக்கும் அதில். இந்த சக்கை மாதிரி இருக்குல்ல, அதையும் மறுபடியும் அதுலேயும் வேஸ்ட் பண்ணாதீங்க. அதை ஒரு துணியில் வச்சு இந்த மாதிரி நல்லா புழிஞ்சிருங்க. அதுலேயும் நிறையா ஜூஸ் கிடைக்கும். அதையும் சேர்த்து அந்த வடிகட்டி எடுத்துக்கோங்க. இது இந்த சக்கை இருக்குது பாருங்கள், அதை நீங்கள் செடிக்கு போடலாம், இல்லாட்டி தூக்கி போட்டுடலாம். ஒன்றும் எல்லாம் வந்துருச்சு. இப்போ வந்து இதுதான் நம்ம ஜூஸ். அதை வந்து நம்ம அளக்க போகிறோம். எதில் அளக்கிறோமோ அதுலேயே எல்லாம் சர்க்கரை தண்ணி எல்லாம் அளக்கணும். பாருங்கள், இது ஒரு கப்பு நான் எடுத்திருக்கேன். இன்னொரு கப் எடுக்கிறேன். ரெண்டு கப்பு தான் வந்தது இவ்வளோத்துக்கும். அந்த ச இதில் நம்ம ஒரு கப்பு கார்ன்ஃப்ளவர் நல்லா கலக்கணுங்க. இதை போட்டிங்கன்னா என்ன, அது ரொம்ப ஃபைனாக இருக்குல்ல, அது நல்லா சீக்கிரம் கரையாது, அடியில் ஒட்டிக்கிறோம் போய். நல்லா கலந்துட்டு உங்களுக்கு டவுட்டாக இருக்கும்னா இந்த மாதிரி ஒரு வாட்டி கலந்து வடிகட்டிடுங்க. இந்த மாதிரி டீ வடிகட்டுறது இன்னும் ஒரு சின்ன அதை விட ஃபைனாக இருக்கும் பாருங்கள், அதை வடிகட்டிடுங்க. இதுதான் ஃபைனலாக நம்ம பண்ணுறோம். ஃபைனலாக ஃபைனாக பண்ணுறோம். ஓகே, இதை பாருங்கள், இதுலேயும் எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். அதை நல்லா இதை மாதிரி அமுக்கி விட்டுட்டு வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த சமயத்தில் நம்ம ஒரு ட்ரேயில் நெய் தடவி இந்த மாதிரி எடுத்து வச்சுருங்க. அது மேலே நம்ம கொஞ்சம் ந உடச்சி முந்திரி எது இருக்கோ உங்கள்கிட்ட நட்ஸ் போட்டுருங்க. போட்டு எடுத்து வச்சுருங்க. நம்ம வந்து ஒரு ஹார்டு பாட்டம் வெசல் எடுக்க போகிறோம், பேனு எது வேணுமோ. இதில் அதே டமரா மாதிரி வச்சுருந்தேன்ல, அதுலேருந்து ரெண்டு கப்பு எடுத்திருக்கேன்னா சர்க்கரை, அப்புறம் ஒரு கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். இது கீழேயே வச்சு நல்லா கரைச்சி விடுங்க. கரைக்கலைன்னாலும் ப கரையிலைன்னாலும் பரவாயில்ல, அடுப்பில் வச்சா கரைய ஆரம்பிச்சிரும். பாருங்கள், இப்போ கரையணும். அடுப்பில் கொஞ்சம் டைம் எடுக்கும், ஒரு ஃபைவ் மினிட்ஸாவது ஆகும். பாருங்கள், இப்போ வந்து கொஞ்சம் நேரத்தில் இருக்க இருக்க இந்த மாதிரி வரும், நுரை மாதிரி. மேலே இருக்க நுரையெல்லாம் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு ஒரு டீஸ்பூன் வந்து எலுமிச்சம் ஜூஸ் புழிஞ்சு விட்ருங்க. இந்த சமயத்தில் அரை கப்பு நான் நெய் எடுத்து வச்சுருக்கேங்க. இதுக்கு முக்கியமாக அது தேவை. போட்டிங்கன்னா தான் அவ்வளோ டேஸ்ட்டாக வந்தது. ரொம்ப நல்லா இருந்தது பாருங்கள். யாரும் பாருங்கள், இப்போ தொட்டு பாருங்கள், ஒரு ஸ்ட்ரிங் கன்சிஸ்டன்சி. ரெண்டு விரலுக்கு நடுவில் இதை இப்படி வச்சு பார்த்திங்கன்னா ஒரு கம்பி மாதிரி வரும். ஒரே ஒரு கம்பி, அதுதான் பதம். அப்போ ஊற்றிடலாம். நம்ம அந்த கரைச்சி வச்சுருக்க அந்த பீட்ரூட் இது கேரட் ஆப்பிள் ஜூஸ் வந்து ஊற்றலாம். ஊற்றிட்டு ஒரு கையால் ஊற்றணும், ஒரு கையால் கலந்துகிட்டே இருக்கணுங்க. ரொம்ப கார்ன்ஃப்ளவர் வந்து அடியில் போய் ஒட்டிக்கும். இது ரொம்ப முக்கியமானது. அப்படியே கரைச்சிட்டே இருந்திங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் இந்த மாதிரி ஆகும். அப்போ நெய் ஊற்றிடலாம். நம்ம கப்பு அரை கப்பு நெய் ஊற்றணும். ROSE ESSENCE ஒரே ஒரு அரை டீஸ்பூன் ஊற்றிருக்கேன் ஊற்றுறேன். ஏலக்காய் பவுடரும் போட்டிருக்கேன். அது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு எது பிடிக்குதோ. ROSE ESSENCE போட்டு பண்ணேன், ரொம்ப நல்லா இருந்ததுங்க. அது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருந்தது. இன்னும் கொஞ்சம் பாதி நெய் ஊற்றினப்ப இப்போ ஒரு பாதி ஊற்றிருக்கேன். நல்லா இப்படி கலந்து கலந்துகிட்டே இருங்க. கொஞ்சம் டைம் எடுக்கும், ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸாவது ஆகும் ஷியோராக அது பண்ணி முடிக்கிறதுக்கு. ஆனால் சூப்பர் டேஸ்ட்டுங்க. நீங்கள் மட்டும் பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்ததுன்னு மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே வந்து ஒரு கரண்டி சின்ன ஸ்பூனால் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. அதை இந்த சமயத்தில் எடுத்து பார்த்திங்கன்னா கையில் ஒட்டும், அப்படியே இது மாதிரி தான் வரும், ஜாம் மாதிரி இருக்கும். பாருங்கள், இப்போ எடுத்து பார்க்குறேன் நான், கையில் ஒட்டுது. இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து கிண்டி பா கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இருப்பு சட்டியிலேருந்து வ ஒட்டாமல் வரும். அந்த சமயத்தில் நம்ம தொட்டோம்னாலும் நம்ம கையில் ஒட்டாது. அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம கிளறணும். அட்லீஸ்ட் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகுது ஆகும் உங்களுக்கு. கொஞ்சம் ஸ்லோ மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. எனிவே நீங்கள் அடி அடி கனமான பாத்திரம் தான் இதுக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் முக்கியம். ஏன்னா காந்திச்சுன்னா அப்போ சரி வர. ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், இப்பயே இந்த இருப்பு சட்டியை விட்டு வர்றது பார்க்குது, பேனை விட்டு பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. அப்படியே திரண்டு வருதுங்க. இந்த சமயத்தில் தொட்டு பார்த்திங்கன்னா க கையில் ஒட்டலை. அப்போ எடுத்து நீங்கள் அந்த ட்ரேயில் டக்குன்னு ஊற்றிடணும். ஊற்றி நல்லா பரவலாக பண்ணி விட்ருங்க. நல்லா சூப்பராக இருக்குங்க. அது கொஞ்சம் நேரத்தில் செட் ஆயிரும். அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி என்கிட்ட வெள்ளரி விதை இருந்தது, அதனால் தூவினேன். இல்லாட்டி நீங்கள் நட்ஸ் எது வேணாலும் தூவி நல்லா ஆற விட்டுருங்க. ஒரு ஒன் ஹவர் கழித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சூப்பராக. இது இந்த மெலன் சீடு போட்டிருக்கனால கொஞ்சம் அப்படி இப்படி தட்டி விட்றேன், அமுக்கி விட்றேன். வேறு ஒன்றும் இல்லை, அப்படியே கேண்டிரும், இல்லாட்டி விழுந்துடும். அதனால் அப்புறம் ஒன் ஹவர் ஆச்சு. இப்போ இது மேலே வந்து ஒரு ஏதோ ஒரு உங்கள்கிட்ட என்ன பலகை இருக்கோ தட்டு இருக்கோ பெருசாக இருந்ததுன்னா இப்படி இது பண்ணிவிட்டு அதை திருப்பிட்டு இப்படி த லேசாக தட்டினீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே வந்துடும்.
சூப்பராக இருக்குது பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். பிடிச்சிருந்தா பாருங்கள், நீங்களும் பண்ணி பாருங்கள், ஷோராக உங்களுக்கும் நல்லா வரும் பாருங்கள். கையில் அப்படியே எடுத்துடலாம் போல் இருக்குதா, ஆடுது அப்படியே அழகாக ஆடுது, டான்ஸ் ஆடுது. சூப்பராக வந்ததுங்க. பீட்சா கட்டர் வச்சு பண்ணுறேன், நீங்கள் க கத்தி வச்சு கூட பண்ணலாம். நல்லா வந்தது பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே கண்ணாடி மாதிரி இருந்ததுங்க பாருங்கள். பிச்சு காமிக்கிற பாருங்க, அவ்வளோ நல்லா இருக்குது. அப்படியே சாப்பிட்லாம் போல் இருக்குது, ஜம் ஜம்னு இருக்குது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.